அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றும் நாளை நடக்கக்கூடிய தெய்வீக திருமகன் சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா குரு பூஜை சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு பசும்பொன்னில். எல்லா பேருமே சந்தோஷமாக வாங்க, சந்தோஷமாக போங்க. நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான், வாலிபர்கள் வந்து தயவுசெய்து ஆட்டம் பாட்டம் இல்லாமல், மது அருந்தாமல், இருசக்கர வாகனங்களில் வராமல், அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுபடியும், நம்ம சமுதாய மூத்தோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுபடியும் ஒற்றுமையாக வாங்க, ஒற்றுமையாக போங்க. இதுதான் வந்து ஐயா சித்தரோட பேரை வந்து எல்லா பேருமே பரப்பணும், நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும். அனைத்து சமுதாய மக்களும் வந்து இங்கே வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எல்லோரும் வரணும். இது திருக்கோயில் ஏழாம் படை, முருகன் ஏழாம் படையாக நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லோரும் வந்து கும்பிடணும், செய்யணும். நான் வேறு யாரும் இல்லை, மேடை நடன கலைஞர் நமது தேவர் சீனு அப்படிம்பாங்க, மல்லம்பட்டி. நான் தான். மச்சான் வந்து நம்மளை மாதிரி தான், அவர் நம்மளை மாதிரி மேடை நடன கலைஞர் தான். அவர் நம்ம ஐயா கெட்டப்புகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாம் ஒற்றுமையாக வாங்க, ஒற்றுமையாக வைப்பாங்க. இந்த தேவர் மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு உடனே ஒரு 5 நிமிஷத்துக்கு வீடியோ வந்துக்கிட்டே நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் எல்லாத்துக்குமே. அதில் கலந்துக்கிறவங்களுக்கு மிக்க நன்றி.
அண்ணே, நீங்க ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொரு கெட்டப் போடுறீங்க. முக்கியமா இந்த தேவர் கெட்டப் போடும்போது எப்படி உணர்றீங்க?
தேவர் கெட்டப் போடுறோம்னா நான் 100க்கு 90% ஐயா கெட்டப் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் மெயினாக கூப்பிட்றாங்க. தேவர் நேதாஜி வந்து பண்ணணும், நீங்கள் தான் வரணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை போட்டாலே வந்து நார்மலாக வந்து அன்றைக்கி தேவர் கெட்டப் போடுறனாலே மாமிசம் சாப்பிட்ற கொஞ்சம் யோசிப்பேன். முடிச்சா பிறகு தான் மாமிசமே சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு வர்றேன் நான் இன்ன வரைக்கும். அதனால் வந்து ஐயா கெட்டப் போகிற நம்மளை கொடுத்து வச்சிருக்குது, ஐயாவோட பாக்கியம், அதான் நினைக்கிறேன் நான்.